Live update. இந்த படத்தை பாருங்கள். Soundharya, மஞ்சூரி, ஜாக்லின் 3 பேர் உட்காந்து பேசியிருக்காங்களா. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, இந்த மாதிரி டாப் 3யில் வந்து Soundharya பேரை யாராவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன், ஆனால் யாருமே சொல்ல அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மஞ்சரி சொல்கிறாங்க, இல்லை என்னுடைய டாப் 3 வந்து Soundharya வந்து இருந்தா அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம வெளியே போய் பார்க்கும்போது எல்லா எபிசோட்லையுமே இவ தான் இருக்கணுமா, இவளாவே இருந்தால் நம்மளாம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அப்போ வந்து மஞ்சரி வெளியே நடந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. முதல் 3 வாரத்தில் வந்து Soundharya என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி தெரில, ஆனால் 3வது வாரத்துக்கு மேலே வந்து மக்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. இவ சூப்பராக பண்ணுறாளா அப்படின்னு சொல்லி அப்படின்னா தெரியல, ஆனால் இவ பண்ணுறதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்து உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து மஞ்சரி Soundharya பற்றி சொல்கிறாங்க. அதாவது Soundharya பண்ணுறதை பிடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொன்னாங்களே, அதுவே நம்மளுக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் இத்தனை வாரமாக வந்து மஞ்சரியை நம்ம அடி அடின்னு அடித்து திட்டினோன்னா, ஆனால் இப்போ மஞ்சரியோட ஆக்டிவிட்டிஸ் என்ன ஆயிருக்கு, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இவ வந்து கோவப்படுவா, Soundharya வந்து கோவப்படும் போது அந்த நேரத்தில் வந்து இப்போ அப்படியே எனக்கு பற்றிட்டு எரியும், ஆனால் அதுக்கப்புறம் இவட்ட பேசும்போது என்னென்னா அந்த ஒரு கோவம் வந்து வராது, ஏன்னா இவ அந்த மாதிரி க்யூட்டாக பண்ணுவா, ஜெனிலியா மோட் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொல்லி 2 பேரும் கலாய்ச்சின்னு தானே வைங்களேன். இது கேட்குறதுக்கே வந்து சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் Soundharyaவை ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்னு 2 பேர் கொடுத்துருக்கான் இந்த 200%. இதே காரணத்தை சொல்லி தான் இந்த மாதிரி Soundharya வந்து க்யூட்டாக மட்டுமே பண்ணுறா, க்யூட்டாக மட்டுமே பண்ணி 200 எப்படி தான் இவ்வளோ நாள் வந்து வந்தாலோ அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிலன்னு Soundharya மேலே வன்மத்தை கொட்டுது இந்த தர்சிகா அப்படிங்கிற ஒரு அம்மா. அதுக்கப்புறம் இந்த அருண் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீட்டில் நம்ம இருக்கிறோம்னா அதுக்கு வந்து திறமை, உழைப்பு, பாரபட்சம், அர்ப்பணிப்பு எல்லாம் இருக்கணும், அதில் வந்து Soundharyaவுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை ஒரு பிட்டை போட்டு இவன் 2 பேர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து கொடுத்தாங்க. ஆல்வேஸ் வந்து சவுண்டு மாஸ் அவங்க 10 பேர் இங்கே 14 பேர் சேர்ந்து சவுண்டுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. சவுண்டு எப்போயுமே மாஸாக, சவுண்டு எப்போயுமே அவங்க கேம் விளாட்றாங்க. ஏன்னா இந்த வாரம் யார் கண்டென்ட்டு, போன வாரம் யார் கண்டென்ட்டு, அதுக்கு முந்தின வாரம் யார் கண்டென்ட்டு, எல்லாமே சவுண்டு கண்டென்ட்டு தான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.